ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தும் நீங்க போல அப்படின்னு சொன்னாங்க. ஆல்ரெடி வந்துக்கிட்டு அண்ணன் வந்து கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அண்ணன் வந்தாங்க லைஃப்ல அப்படின்னு. அப்புறம் ஒரு விஷயம் வரும்போது அதெல்லாம் நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
தங்கச்சி இந்த மாதிரி நிலைமையில இருக்கும்போது நம்ம போகிறதுக்கான அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து நமக்கு செட் ஆகாது. சப்போர்ட்டுன்றது வந்து இப்போ என் தங்கச்சி கூட என்ன மாதிரி இப்போ இன்னொரு அண்ணன் இருந்தாருனாக்கா நான் ஒரு நாளைக்கு பார்த்துப்பேன்டா, நீ ஒரு நாளைக்கு பார்த்துக்கடா சொல்கிறேன். இருக்கிறது நான் ஒரு அண்ணன் மட்டும்தான். ஸோ நானும் இல்லைனாக்கா இவங்களுக்குடைய சப்போர்ட்டே கிடையாது. வேறு யாருமே எந்த ஒரு உதவியும் பண்ண மாட்டாங்க. அது நைட்டாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, அது எந்த டைமாக இருந்தாலும் சரி, இவங்க ஃபோன் பண்ணால் நான் கிளம்பி வந்துடுவேன் உடனே.
இப்போ வந்துக்கிட்டு அவங்க சொன்னாங்க, குழந்தைங்களை எங்களால பார்த்துக்க முடியல, எனக்கு ரொம்பவே ஆசையா இருக்கு குழந்தைங்களை கட்டி பிடிச்சிக்கிட்டு தூங்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அது ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயம். ஆஹ் அப்படி இருக்கும்போது இது இவங்க இவ்வளோ மன கஷ்டத்தோட ஒரு டிப்ரெஷனோட இதை வந்து ட்ராவல் பண்றாங்க. நீங்க எப்படி அதை ஓவர் கம் பண்ணி உங்க எந்த அளவுக்கு ஃபேமிலி சப்போர்ட் பண்றாங்க இதை ஓவர் கம் பண்றதுக்கு?
எனக்கு டைம் கிடைக்கும் போது பசங்க கூட நான் தான் இவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுறது அதிகமாக.
சண்டே வருவான்.
ஆமாம்,
பீச்சுக்கு கூட்டு போவான் சண்டே வந்து.
இல்லைன்னா ஃபோன் பண்ணுவாங்க, எங்கே இருக்கிற மாமா வேலை முடிஞ்சிச்சுன்னா எங்களை வந்து பார்க்கு கூட்டின்னு போ, பீச்சுக்கு கூட்டின்னு போ, சரி வந்துடுறேன்பான்ட்டு அவங்களுக்குன்னு ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது உண்டு. மற்றபடி சண்டே எனக்கு வேலை இல்லைனாலும் நான் இங்கே தான் இருப்பேன், வந்து கூட்டின்னு போவேன். பசங்க எப்பவுமே அடாப்டாக தான் இருப்பாங்க என்கிட்ட, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பசங்களுக்கு புரியுதா என்ன இது
ஆ புரியுது,
புரியுது.
என்ன இஷ்யூஸ்ன்னு?
அதெல்லாம் சொன்னால் புரிஞ்சுப்பாங்க பசங்கள்லாம்.
வந்தவுடனே ஓடி போய் மாமா மாமா வந்துட்டியா அப்படின்னு கட்டி பிடிச்சிப்பாங்க ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும். அப்புறம் அவன் சொல்லுவான், மாமா பீச்சுக்கு போகலாம் மாமா. இவன் மட்டும் தான் பீச்சுக்கு கூட்டு போவான், வேற யாருமே மாமியார்ல கூட்டு போக மாட்டாங்க. மாமியார்ல பார்க் கூட்டு போன போவாங்க ஈவினிங்ல. இவன் மட்டும் தான் பீச்சுக்கு கூட்டு போவான். ஆனா அதான் அதனால வந்தோடனே சொல்லுவான், மாமா என்னை பீச்சுக்கு கூட்டின்னு போ மாமா. அவனால முடிஞ்ச அளவு பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றேன் இப்போ வந்து.
உங்களுக்கு என்ன பண்ண இந்த டிப்ரெஷன்லாம் போகும், இந்த இந்த விஷயம்லாம் எனக்கு கிளியர் ஆனா நான் கொஞ்சம் நல்லா ஆயிருவேன், எனக்கு நான் கொஞ்சம் ஹெல்த்தியா என்னோட ஹாஸ்பிட்டல் போறதா இருக்கட்டும், அந்த கீமோ எடுக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் நான் கொஞ்சம் ஓகேவா நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு.
நிறைய டிப்ரெஷன் இருக்குப்பா. அந்த டேப்லெட்டும் பதிமூணாயிரம் கொடுத்து வாங்கினோம். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னொன்னே எல்லாருமே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஒரு சிக்ஸ் மந்த் என்னால் வாங்க முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறது, அந்த காசெல்லாம் வச்சு கொஞ்சம் சேவ் பண்ணி சிக்ஸ் மந்த்து மாத்திரையை வாங்கிக்கிட்டேன் நான். இப்போ இதுக்கப்புறம் அந்த அந்த ஒரு டிப்ரெஷன், மாத்திரை வாங்க முடியலையே. சரி ஒரு ஜாப் போயிட்டுருந்தேன், இப்போ நம்மளால எந்த ஒரு சப்போர்ட்டும் வீட்டுக்கு இல்லாமல் போயிடுச்சே. என் பசங்களை வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் போட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் போட்டுட்டேன். நல்லா தான் சொல்லி கொடுக்குறாங்க கவர்மெண்ட் ஸ்கூலில், ஃபஸ்ட் ரேங்க் தான் எடுப்பான். எனக்கு என்னென்னா அவன் இன்னும் கொஞ்சம் அவனை எஜுகேட் பண்ணால் அவன் இன்னும் கொஞ்சம் நல்லா வருவான். ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கணும். எனக்கு என் ஃபண்டு இல்லாதனால ஜுவல்ஸ் எல்லாத்தையும் வச்சாச்சு. இதுக்கப்புறம் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு, அங்கே ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு, இங்கே ஸ்ப்ரெட் ஆகிடுச்சுன்னு சொன்னாலும் எதுவுமே இல்லை என்கிட்ட வச்சு பார்க்கறதுக்கு. இதோட அப்படியே தான் இருந்துடணும் போல் அப்படின்ட்டுருக்கு.
இதெல்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகி பசங்களெல்லாம் கொஞ்சம் யாராச்சும் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணி ஸ்கூலில் ஏதாச்சும் படிக்க வச்சாங்கன்னா எனக்கு ஒரு மாத்திரை செலவு கொஞ்சம் ரிலீஃப் ஆவேன் நான். அந்த சா ஹாப்பினஸ் கிடைக்கலனாலும் வெளியில் நடந்து கையை பிடிச்சி பிள்ளைங்க கையை பிடிச்சி வாக் பண்ணி போகிற மாதிரி அந்த ஹாப்பினஸ் இல்லைனாலும் இதெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் கம்மியாகும் எனக்கு.
இப்போ இன்னொன்னு ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குழந்தைங்கள பார்த்துக்கிறது அது ஒரு டிப்ரெஷன் அதெல்லாம் தாண்டி இப்போ அவங்க சொன்னாங்க எனக்கு வந்துக்கிட்டு பை மாத்திரை வாங்க கூட இப்போ எனக்கு பைசா வந்துக்கிட்டு ரெடி பண்ண முடியல அப்படின்னு. பட் நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டிவா யாராவது இருந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா?
எங்களுக்கு பொருளாதார ரீதியாக இவங்களுக்கு ஒரு மாத்திரையோ வாங்கணும்னாக்கா
கொஞ்சம் நாத்தனார் சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க மகாராஷ்டிராவில் இருக்காங்கல்ல, அவங்க கொஞ்சம் அவங்களும் இப்போ கொஞ்சம் டவுன் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு மூணு பசங்க, மூணு பசங்களையும் படிக்க வைக்கணும், எல்லாரையும் பார்க்கணும். கூட்டு ஃபேமிலியில் இருக்காங்க. டைரெக்டாக அவங்களால எனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. சர்ஜரிக்கு இப்போ ஏதாச்சும் அண்ணி இந்த மாதிரி அவங்களும் அவங்களும் தங்கச்சி மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. எங்கள் அக்கா கிட்ட கிடைக்காதது எல்லாமே மாமியார் வீட்டு சைடில் எனக்கு கிடைச்சிது. இங்கே வந்து தான் நான் ஹாப்பியாகவே இருந்தேன். மாமியார் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நாத்தனார் நான் நீ நாத்தனாருன்னு நான் பார்க்கல திவ்யா, எங்கள் வீட்டுக்காரோட சிஸ்டர் தங்கச்சி. நான் அவங்கக்கிட்ட நல்லா சண்டை போடுவேன், ஆனால் அவங்க எதுவுமே பெருசாகவே எடுத்துக்க மாட்டாங்க. நீ என் தங்கச்சி மாதிரி தான் சொல்லிட்டு அவங்களும் கொஞ்சம் ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களால தான் கொஞ்சம் மீண்டு வந் வர முடிஞ்சுது எனக்கு.
அண்ணினா அண்ணனோட ஒய்ஃப் அவங்க கிட்ட.
சொன்னாங்க. ஆஹா,
அவங்க இல்லை அவங்க இல்லை
ஆ ஓகே ஓகே.
வீட்டுக்காரோட சிஸ்டர், அவங்க பொண்ணு நாத்தனார்.
ம் ம்.
அவங்க கிட்ட சொன்ன உடனே நீ ஃபஸ்ட்டே சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொன்னாங்க. இல்லை நீ இப்போ தான் பிரெஸ்ட் எடுக்கிற நேரத்தில் அந்த சின்ன பையன் எடுக்கணும்னு சொல்கிறாங்கன்னு சொன்ன உடனே உடனே மகாராஷ்டிராலேருந்து அனுப்பிச்சாங்க காசு. அதை வச்சு தான் போயிட்டு சர்ஜரி முடிஞ்சுது எனக்கு.
இப்போ நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி நான் வாழ வந்த வீட்டில தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க.
வீட்டில் தான் நல்லா இருக்கேன். ஆமாம்.
உங்க மாமியார் பத்தியும் உங்க ஹஸ்பண்ட் பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஃபஸ்ட்டு வந்து எங்கள் மாமியார் என்னை பார்த்தப்ப வந்து என்ன சொன்னாங்க, என் பிள்ளைய பார்த்துக்கோ, எனக்கு அது போதும், அவனுக்கு எதுவுமே தெரியாது, அவர் எதுவுமே படிக்காதவர், நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் அவர் கேட்பார். கொஞ்சம் அவங்க ஹாப்பியாக இருந்தாங்க. இவ நல்லா கொஞ்சம் டேலண்டாக இருக்கா, கொஞ்சம் படிச்சிருக்கா, நம்ம பிள்ளைய வழி நடத்தி கொண்டு போயிடுவா, கொஞ்சம் நாங்கள் இப்போ தாண்டி சந்தோஷமாக இருந்தோம். ஏன்னா அவங்க தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்து அவர் கஷ் சைக்கிள் ஷாப் வச்சுருந்தார், சைக்கிள் ரெடி பண்ணுவார், மெக்கானிக் ஷெட் வச்சுருந்தாரு. பத்தாவது படிக்கும் போதே அவங்க தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்க அப்பாவுக்கு கேன்சர் இருந்துச்சு, எங்கள் மாமனாருக்கு இருந்துச்சு. அவர் கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டு இறந்துட்டாரு. தங்கச்சிக்கு இருபத்தஞ்சி சவரம் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. கொடுத்து அந்த கடனை அடைச்சிட்டு அதுக்கப்புறம் லேட் மேரேஜ் தான் அவர் பண்ணிக்கிட்டார் என்ன. எனக்கு அவர் உழைப்பு ரொம்ப பிடிச்சிருந்தது, என்னை நல்லா பார்த்துப்பாருன்னு தோணுச்சு. ஆனால் யாருக்குமே பிடிக்கல அவர் எங்கள் வீட்டில். நான் சொன்னேன் எனக்கு பிடிச்சிருக்கு, எங்கள் மாமியாரை பிடிச்சிருந்தது. அவரை பிடிச்சதை விட எங்கள் மாமியார் அப்போ நல்லா இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க, வேலைக்கு போவாங்க, ஆ நல்லா சாரி கட்டி நல்லா இருப்பாங்க. வந்து ரூடா தான் பேசுவாங்க. என் பையனை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, உன்னை நான் நல்லா பார்த்துக்கிறேன், நல்லா பார்த்துக்கிறேன், பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளே வந்து மோதிரம் போட்டுட்டு பூ வச்சுட்டாங்க. சிம்பிளாக தான் மேரேஜ் ஆச்சு. ஏன்னா யாருமே இல்லாதனால கோவிலில் கல்யாணம் பண்ணோம், ஹோட்டலில் சாப்பாடு வச்சாங்க. இன்ன வரைக்கும் அவரும் சரி, எங்கள் மாமியாரும் சரி, எந்த மாமியாரும் இவ்வளோ நல்லவங்களா இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. அதுவே கொஞ்சம் எல்லாருக்குமே பொறாமையாயிடுச்சு. ரொம்ப அட்டாச்சு நானும் எங்கள் மாமியாரும். அவங்க வீட்டுக்காரர் இல்லைன்னு நகைலாம் போடாமல் இருந்தாங்க. நான் வந்து சொன்னேன், ஏன் நகைலாம் நீங்கள் போடாமல் இருக்கீங்க, கொலுசெல்லாம் போடுங்க, நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கொலுசெல்லாம் போட்டுவிட்டு அவங்க பொண்ணு வந்து கேட்பாங்க, ஏம்மா நீ கொலுசு போட்ட அப்படின்னு கேட்பாங்க. அண்ணி, அம்மா வந்து ஒரு நகை விஷயத்துலயாச்சும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கட்டும், சரிங்களா, நீங்கள் அதெல்லாம் கேட்காதீங்க, நான் வாங்கி தருவேன் உங்களுக்கு, நீங்கள் வாங்கி தரலன்னா என்ன, நான் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கி தருவேன்.
மாமியார் மருமக அப்படின்றத தாண்டி அம்மா பொண்ணு அப்படின்ற ஒரு பாண்ட் தான் அதிகமா இருக்குது. உங்க ஹஸ்பண்ட்க்கு நீங்க வந்துகிட்டு இது மாதிரி சஃபர் ஆறீங்க அப்படின்னு தெரிய வரும்போது அவர் எப்படி இதை ஹேண்டில் பண்ணாரு, எப்படி இதை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எப்படி அவர் மூவ் பண்ணாரு அந்த விஷயத்த?
அவரு சொல் அவரு தான் சப்போர்ட்டு வீட்டிலலாம். எதுக்கு நீ அழுவுற, சும்மா அழுதுட்டுலாம் இருக்காத, எதுக்கு நீ போல்டாக தானே பேசுவ, எல்லார்ட்டையும் போல்டாக இருப்பல்ல அப்படின்னு சொல்லி கேட்பாரு.
அதை ரொம்ப பெரிய விஷயமாவே எடுத்துக்க மாட்டா போல.
எடுத்துக்க மாட்டார். எவ்வளோ சண்டை போட்டாலும்.
சின்ன விஷயமா பேசிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவார், எப்போ பாரு அழுதுனே இருக்குதுங்க. நானே சொல்லுவேன், நானே கம்முன்னு தான் உக்காந்துக்கிறேன், சிரிச்சு பேசின்னு சந்தோஷமாக தான் இருக்கிறோம், ஆனால் திடீர்னு அந்த ஃபீல்குள்ளே போயிடுறாங்க அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவார். அப்புறம் நான் ஃபோன் பண்ணி சொல்லுவேன். அப்படிதான். மற்றபடி அவர் ஃபுல் சப்போர்ட்டு இருக்குது.
எதனால இவங்க இவ்வளோ டிப்ரெஷனா இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இவங்களை சுற்றி எப்படி சொல்கிறது, அந்த இவங்களை சுற்றி சில ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் இருக்குது, அந்த சொந்தம் பந்தன்ற அந்த உறவு இல்லை இவங்கக்கிட்ட. இவங்க சொன்ன மாதிரி அக்கா தங்கச்சி இவங்களுக்குள்ளே இருக்குது. இப்போ நான் இவங்க ரெண்டு பேர் சண்டை போடுறோன்னா இந்த விஷயத்தில் நான் ரொம்ப லிங்க் ஆக முடியாது. சின்ன விஷயமா தான் பேசிட்டு அது இல்லைனாக்கா என் மேலே அவங்க கோச்சிப்பாங்க, இல்லைன்னா இவங்க கோச்சிப்பாங்க. இவங்க கோச்சிங்கினாங்கன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, இவங்களை நான் சமாதானப்படுத்திடுவேன். இது ஒன்று, அவங்க ஒரு மாதிரி டைப் அவங்க வந்து. அதனால் வந்து நான் அவங்கக்கிட்ட அந்த அளவுக்கு ரொம்ப டீப்பாலாம் போக மாட்டோம். கொஞ்சம் டிஸ்டன்ஸே மெயின்டைன் பண்ணி போனாங்க.
இது மாதிரி ஃபேமிலி சைட்லேருந்து வந்து தண்ணி கூட குடிக்க பயந்துட்டு குழந்தைங்கள வந்து வீட்டுக்குள்ள கூட கூட்டிட்டு வராம கார்லயே இருக்க வச்சு இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்கல்ல, இவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
பயப்படுறாங்க. எதுவுமே மனசில் வச்சுக்காத, உனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் யோசி, மற்றபடி குடும்ப பிரச்சனையே யோசிக்காத, எந்த பிரச்சனையும் யோசிக்காத. அந்த சொந்தக்காரங்க வந்தாங்களா சாப்பிடலையா ஃபீல் பண்ணாத, விட்டுரு, நான் வந்து சாப்பிட்டு போயிடுறேன், அதுக்கு பதில் அவ்வளோதான்.
மற்றபடி அவங்க வரலையே, இவங்க தண்ணி குடிக்கலையே, இவங்க சாப்பிடலையே, நம்மளை யாரையும் போய் நம்ம கூப்பிட போகிறது கிடையாது. அப்படி பயப்படுறவங்க வராதிங்க, அவ்வளோதான் நான் சொல்லிக்கிறது. அது சொந்தக்காரங்க இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி. இப்போ ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு இப்போ ஹாஸ்பிட்டலில் கூட எனக்கு அலோடு இல்லை, எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, உங்கள் தங்கச்சியை பற்றி கவலைப்படாதீங்க, நான் சாப்பாடு ஊட்டிக்கிறேன், வேணா வீடியோ கால் பண்ணி காமிப்பாங்க எனக்கு.
சிஸ்டருங்க.
சிஸ்டருங்க அடியார் யூனிஷிப்பில். நான் கேட்பேன் நானும், அவங்க நான் எத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணாலும் எடுப்பாங்க. என்னம்மா பண்ணுறாங்க, தூங்குறாங்களா? ஆனால் தூங்குறாங்க, இப்போ தான் சாப்பாடு ஊட்டணும். இப்படி இருக்கும்போது நான் யோசிக்கிறது என்னென்னா, ஒரு ஒரு கேன்சர் பேஷண்ட்டு வீட்டுக்கு வரவங்க தண்ணி குடிக்க மாட்டேன்றாங்களே, சாப்பிட மாட்டேன்றாங்கன்னா அது கொஞ்சம் மனசு நம்ம பெருசாக எடுத்துக்க மாட்டோம், இவங்க மனசு அது ரொம்ப பாதிக்குது. நான் இவங்களுக்கு அதுதான் சொல்லிட்டேன், நீ அதை பற்றி ஏன் ஃபீல் பண்ணுற, இல்லையே சாப்பிட்லாம் சாப்பிடாதவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பெரியவங்க இருக்கிறாங்க, இல்லாதப்பட்டவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்துடலாம் அந்த சாப்பாடெல்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அதெல்லாம்.
ஸோ ரொம்ப thank you so much.
Thank you.
நன்றி.